முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று முருகப்பெருமான் ருத்ர ஜன்மராக அவதரித்து சங்க புலவர்களின் கலகத்தை தீர்த்ததை போற்றும் எழு திகழ் புவன என்னும் குன்றுதோறாடல் திருப்புகழ் இடம்பெறுகிறது. பாடல் விளக்கத்தின் இறுதியில் இன்று தை மாதம் திருவாதிரை நாளிலே குரு பூஜை கொண்டாடப்பெறும் அரிவாட்ட நாயனார் சரித்திரத்தை பார்த்து பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணம்.
எழுதிகழ் புவன நொடி அளவதனில் இயல் பெற மயிலில் வருவோனே. எழுதிகழ் புவன நொடி அளவதனில் இயல் பெற மயிலில் வருவோனே. இமையவர் பரவி அடிதொழ அவுணர் மடிவுற விடுவதொரு வேலா. இமையவர் பரவி அடிதொழ அவுணர் மடிவுற விடுவதொரு வேலா. வழுதியர் தமிழில் ஒரு பொருளதனை வழிபட மொழியும் முருகேசா. வழுதியர் தமிழில் ஒரு பொருளதனை வழிபட மொழியும் முருகேசா. மலரடி பணியும் மடமகள் பசலை மயல் கொடு தளர்வதழகோதான். மலரடி பணியும் மடமகள் பசலை மயல் கொடு தளர்வது அழகோதான். முழுகிய புனலில் இனமணி தரளம் முருகிடும் பவளம் மிகவாரி. முழுகிய புனலில் இனமணி தரளம் முருகிடு பவள மிகவாரி. முறையொடு குறவர் மடமகள் சொரியும் முதுமலை அழக குருநாதா. முறையொடு குறவர் மடமகள் சொரியும் முதுமலை அழக குருநாதா. பழகிய வினைகள் பொடிபட அருளில் படிபவர் இதயம் உருகோவே. பழகிய வினைகள் பொடிபட அருளில் படிபவர் இதயம் உருகோவே. பருவரை துணிய ஒரு கணை தெரிவ பலமலை உடைய பெருமாளே. பருவரை துணிய ஒரு கணை தெரிவ பலமலையுடைய பெருமாளே. மலரடி பணியும் மடமகள் பசலை மயல் கொடு தளர்வது அழகோதான். முதுமலை அழக குருநாதா அருளில் படிபவர் இதயம் உருகோவே. பருவரை துணிய ஒரு கணை தெரிவ பலமலையுடைய பெருமாளே. ஏ.
எழுதிகழ் புவன நொடியளவதனில் இயல் பெற மயிலில் வருவோனே. ஏழு என விளங்கும் பூமிகளை ஒரு நொடிப்பொழுதில் அழகு விளங்க மயிலில் வலம் வந்தவனே. இமையவர் பரவி அடிதொழ அவுணர் மடிவுற விடுவதொரு வேலா. தேவர்கள் உனது திருவடியை தொழ அசுரர்கள் மாளும்படிக்கு செலுத்திய ஒப்பற்ற வேலாயுதனே. வழுதியர் தமிழின் ஒரு பொருள் அதனை வழிபட மொழியும் முருகேசா. பாண்டியர்கள் போற்றி வளர்த்த தமிழில் ஒப்பற்ற அகப்பொருள் இலக்கணத்தை சங்க புலவர்கள் வழிபட ஆய்ந்து உரைத்த முருகேசனே. மலரடி பணியும் மடமகள் பசலை மயல்கொடு தளர்வது அழகோதான். உனது மலரடியை பணியும் இந்த அறியாமை கொண்ட மகள் காமத்தால் உற்ற நிறைவேறு பாட்டுடன் மோகமயக்கத்தால் தளர்வது இளைத்துப் போவது அழகோ நியாயமோ? முழுகிய புனலில் இனமணி தரளம் முருகிடு பவள மிக வாரி. முழுகிய நீரில் கூட்டமான மணிகளையும் முத்துக்களையும் கொடிபோல் பின்னிய பவளங்களையும் நிரம்ப வாரி முறையோடு குறவர் மடமகள் சொரியும் முதுமலை அழக குருநாதா. வாங்குங்கள் என்னும் முறையீட்டோடு குறப்பெண்கள் சொரிகின்ற முதுகிரியில் விருத்தாஜலத்தில் உரைகின்ற அழகனே குருநாதனே. பழகிய வினைகள் பொடிபட அருளில் படிபவர் இதயம் உரு கோவே. என்னுடன் கூடவே பழகி வருகின்ற வினைகள் எல்லாம் பொடிபடும்படி உனது திரு அருளிலே மனம் தோய்பவருடைய அல்லது திரு அருளுக்கு பாத்திரமானவர்களுடைய உள்ளத்தில் வீற்றிருக்கும் தலைவனே. பருவரை துணிய ஒரு கணை தெரிவ பலமலை உடைய பெருமாளே. பருத்த கிரௌஞ்சமலை துணிபடும்படி ஒப்பற்ற ஆயுதத்தை தெரிந்தெடுத்து செலுத்தினவனே. பல மலைகளுக்கும் அதிபனாயுள்ள பெருமாளே, மயல் கொடு தளர்வது அழகோதான்.
திருச்சிற்றம்பலம். தை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் சிவாலயங்களில் குரு பூஜை கொண்டாடப்பெறும் அரிவாட்ட நாயனாரை எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன் என்று திருத்தொண்ட தொகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போற்றுகிறார். சோழர்களது காவிரி நாட்டிலே கணமங்கலம் என்னும் ஒரு ஊர் இருக்கிறது. நீர்வளம் நிலவளம் முதலியவற்றை சிறந்து விளங்கும் அந்த ஊரிலே வாழ்ந்த வேளாளரின் தலைவராக தாயனார் எனும் செல்வந்தர் இருந்தார். அவர் சிவபாதம் மறவாத சீருடையார். மனையறம் பூண்டு வாழ்ந்த அவர் சிவபெருமானுக்கு ஏற்றன என்று செந்நெல் அரிசியும் செங்கீரையும் மாவடுவும் நாள்தோறும் கொண்டு வந்து திரு அமுது செய்விப்பார். திருத்தொண்டினை அவர் வறுமை வந்த காலத்தும் விடாது செய்து வருவார் என உலகுக்கு காட்டி அது கொண்டு உலகை வாழ்விக்கும் பொருட்டு இறைவர் அவரது வழி வழி வந்த செல்வத்தை சென்ற வழி தெரியாது மாற்றினார். அதனால் அவரது செல்வம் யானை உண்டு விளாங்கனி போல உள்ளீடற்று மறைந்து போனது. அப்பொழுதும் நாயன்மார் உமையொரு பாகத்திற்கு தாம் முன் செய்து வந்த திருப்பணிகள் முட்டாது செய்து வருவாராயினார். கூலிக்கு நெல்லறுத்து வாழ்பவராய் கூலியாக கிடைத்த செல்நெல்லை கொண்டு இறைவருக்கு திருமுதாக்கினார். கார்நெல்லறிந்து கார்நெற் கூலி கொண்டு தாம் உண்டு வந்தார். இந்நிலையினையும் மாற்ற இறைவர் திருவுளம் பற்றவே வயல்களில் எல்லாம் நல்ல நீண்ட செந்நெல்லே ஆகி விளைந்தன. அவற்றை அறுத்த நெற்கூலியினை கொண்டு இது அடியேன் செய்த புண்ணியமே ஆகும் என்று சிந்தை மகிழ்ந்து அக்கூலியெல்லாம் திரு அமுதுக்கு ஆக்கினார். தம் வீட்டு கொல்லையில் வளர்த்த கீரை வகைகளை கொய்து மனைவியார் சமைத்து தர அதனை உணவாக கொண்டார். வீட்டு தோட்டத்தில் உள்ள கீரை வகைகள் கீரவே அருந்ததி அணைய மனைவியார் தண்ணீரை வார்க்க அதனை அன்பாளர் அமுது செய்து முன்போல பணி செய்து வந்தார். ஒரு நாள் தொண்டனார் இறைவருக்கு ஊட்ட அவரது அன்பு போன்ற தூய செந்நெல் அரிசியும் பசிய மாவடுவும் மென்கீரையும் கூடையில் சுமந்து செல்ல மனைவியார் அவர் பின்பு மட்கலத்திலே ஆனைந்து ஏந்தி சென்றனர். இவ்வாறு செல்லும் பொழுது திருமேனி வாடியதனால் கால் தளர்ந்து தப்பி தாயனார் வீழ்ந்தார். மட்கலம் மூடும் கையினால் காதல் மனைவியார் அனைத்தும் கூடையில் கொண்டவையெல்லாம் கமரில் நிலத்தில் சிந்தின. அது கண்டு தாயனார் இனி அங்கு ஏன் போதல் வேண்டும் என வருந்தினார். அளவில்லாத தீமையுடையேன் இறைவன் அமுது செய்யுமாறு பெற்றிலேன் என்று உரு பிறப்பினை அறிவார் போன்று அரிவாள் கொண்டு உள்ளந்தண்டு அரும்படி கழுத்தினை அறியத் தொடங்கினார். அப்பொழுது கமரினின்றும் அம்பலத்தாடும் ஐயரது வீசிய கையும் மாவடருந்தும் விடேல் விடேல் என்ற ஓசையும் உடனே ஒருங்கு எழுந்தன. இறைவரது திருக்கை அன்பரது கழுத்தறியும் திண்ணிய கையினை பிடித்துக் கொள்ளவே அவரும் அச்செயல் தவிர்த்தனர். அறிந்த ஊரும் நீங்கியது. அப்பனார் அஞ்சலி கூப்பி நின்று அடியேனது அறிவில்லாமையைக் கண்டு என் அடிமை வேண்டி கமரின் வந்து இங்கு அமுது செய்தருளும் பரனே போற்றி என்று பலவாறு துதித்து வணங்கினார். இறைவர் ரிஷபவாகனராய் தோன்றி, நீ புரிந்த செய்கை நன்று, உன் மனைவியுடனே கூட நம் உலகிலே என்றும் வாழ்வாயாக என்று அருளி செய்து அவர் உடனே அடிசேர திரு அம்பலத்தில் எழுந்தருளினார். தாயனவர் அரிவாள் எடுத்து தன் தலை கொய்த துணிந்தமையால் அரிவாள் தாயன் ஆயனார் அல்லது அரிவாட்டாயர் என்று அழைக்கப்பெற்றார்.
திருத்தொண்டர் திரு அந்தாதியில் இவர் கதையை விளக்கும் பாடல்: வள்ளல் பிறார்க்கு அமுதேந்தி வருமோன் புகழும் இங்கே வெள்ளச்சடையாய் அமுது செய்யாவிடில் என் தலையை தள்ளத் தகுமென்று வாழ்பூட்டிய தடங்கையினன்கான் அண்ணல் பழன கணமங்கலத்தறிவாட்டையனே. திருத்தொண்டர் புராணத்திலே இவர் கதையை விளக்குகிறார். தாவில் கணமங்கலத்துள் வேளாண் தொன்மை தாயனார் நாயனார் நமக்கே சென்னல் தூவரிசி என வெளிவதவையேயாக துறந்து உணவு வடுவரிசி துளங்கு கீரை ஆவினில் ஐந்துடன் கொணர கமரிற் சிந்த அழுந்தறிவாள் கொண்டு ஊட்டி அறியா முன்னே மாவடுவின் ஒலியும் அரண் கரமும் தோன்றி வாழ் விலக்கி அமரர் தொழ வைத்ததென்றே. திருச்சிற்றம்பலம்.